போலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். வனாந்தரம் அது ஒரு பாலைவனமான ஒரு வாழ்க்கை, பாலைவனமான ஒரு பாதை. அது பாலைவனம், ஒண்ணுமே இருக்காது. அந்த வனாந்தரமான வாழ்க்கை கண்ணுக்கு தூரத்துல பாக்குற மாதிரி இருக்கிற மாதிரி தான் தெரியும். வனாந்தரத்துல பயணித்தவர்களுக்கு தெரியும். கிட்ட போனா ஒண்ணுமே இருக்காது. அவ்வளவு பாலைவனமான ஒரு வாழ்க்கை, ஒரு தோல்வியை காட்டுகிற ஒரு வார்த்தை அது. அந்த பாலைவனத்தினுடைய வாழ்க்கை, அந்த தோல்வி ஜெயமாக்கப்படுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வனாந்தரம் வயல்வெளி ஆகுமா? ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். எதெல்லாம் வனாந்தரத்தை போல கடந்த நாட்கள்ல தோல்விக்கு நேரா நம்ம நடச்சிட்டு அந்த தோல்வி வருகிற பொழுது, அந்த தோல்வியை அனுபவிக்கிற பொழுது இருதயம் எப்படி சஞ்சலப்பட்டு தவிச்சிச்சோ, இந்த இருதயத்துல அந்த தோல்வியினால் எப்படி துவண்டு போச்சோ, அந்த நாட்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏ அப்பா அம்மா, மனுஷனை நம்புறோமோ இல்லையோ, வார்த்தையை நம்புற கூட்டம் நாம. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். வார்த்தையை நம்புங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களை பார்க்கலாம். இது எல்லாத்தையும் மாத்திடும். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். தோல்வியை மாத்திடும். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். இது எல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஒரே காரியம் இதுதான். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். இதை வாசிக்கிறதே இருக்கட்டும், படிச்சவங்க வாசிப்பாங்க இல்லையா? படிச்சவங்களுக்கு அப்படி வாசித்துருவாங்க. என்ன போல படிப்பறிவு இல்லாதவன் என்ன பண்ணுவான் இல்லையா? வாசிக்க தெரியாதவனுக்கு அப்ப நான் சொல்றேன், வாசிக்க தெரியாத என்ன பண்ண முடியும்? இதை சுமக்கிறதே பாக்கியம். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். இதை சுமக்கிற போது இருக்கிற கெத்து இருக்குது பாருங்க. இதை சுமக்கிற பொழுது இருக்கிற அந்த வீரம் இருக்குது பாருங்க. இதை சுமக்கிற பொழுது இருக்கிற அந்த தைரியம் இருக்குது பாருங்க. எந்த ஊர்ல குடிகாரனா தோத்து போனோ, எந்த ஊர்ல கொலகாரனா தோத்து போனோ, எந்த ஊர்ல கிட்னியை வித்து நாத்தமா தோத்து போனோ, இதை சுமக்கிற பொழுது ஜெயத்தின் பிள்ளையா. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களை பார்க்கலாம். ஏ வறண்ட வாழ்க்கை, பாலைவனம், சோத்துக்கு வழி இல்ல. இதை சுமந்தா எல்லாம் மாறி போச்சு. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். வெளியேறப்பட்டு கர்த்தர் மாத்துவார். வார்த்தையை நம்புங்கன்னா மாத்துறாருப்பா. வார்த்தை சொல்லுது, நம்புங்க. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களை பார்க்கலாம். ஒரு காரியத்தை நம்புறோம், நம்புனா நடக்கணும். நடக்கல, நடக்கிற மாதிரி தான் தெரியுது, முடிகிற மாதிரி தான் தெரியுது. அதுல இருக்கிற தவிப்பு இருக்குது பாருங்க. ஹார்ட் பீட் அடிக்கும் பாருங்க. இன்னைக்கு முடிஞ்சிருமா, நாளைக்கு முடிஞ்சிருமா, நாளைக்கு முடிச்சிருவாரா, நாளைக்கு ஆயிடுமா, அந்த பீட் அடிக்குது பாருங்க. ஐயோ, அது நரகம், அது கொடூரமான நாட்கள் அதெல்லாம். அதையெல்லாம் கர்த்தர் மாற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தை இப்படியாய் சாட்சி கொடுக்கிறது. நல்ல ஒரு வார்த்தை வாசிங்க பார்க்கலாம் தெளிவா.
அப்பொழுது உன் வனாந்திரங்களும் உன் பாழிடங்களும் நிர்மூலமான உன் தேசமும் இனி குடிகளின் திரளினாலே உனக்கு நெருக்கமாயிருக்கும்.
அப்பொழுது உன் வனாந்திரங்களும் உன் பாழிடங்களும் உன் தேசமும் இருக்கும்.
உன்னை விழுங்கினவர்கள் தூரமாவார்கள்.
உன்னை விழுங்கினவர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன் வனாந்திரம், உன் பாழிடம், நிர்மூலமான உன் தேசம், உன்னை விழுங்கினவர்கள். ஹல்லேலூயா.
ஒன்பது மாதங்கள் பயணத்துல வந்திருக்கிறோம். பயணத்துல வந்து கர்த்தரை இன்னைக்கு ஆராதிச்சுட்டு அமர்ந்துட்டு இருக்கிறோம். தேவன் ஆராதிக்க வந்த தேவ கூட்டம் நாம. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரை ஆராதிக்க வந்த தேவ ஜனம் நம்முடைய வாழ்க்கையில தனிப்பட்ட விதத்துல பேசுறாரு. இன்னும் சொல்லும் மனிதன் ஒரு தனிப்பட்ட மனிதனை நோக்கி கடந்து வருகிற ஒரு வாழ்க்கை. உன் வனாந்திரம், உன் பாழிடம், உன்னை நிர்மூலமாக்கியவர்கள். யார் உன்னை ஏளனப்படுத்தினா? யார் உன்னை காயப்படுத்தினா? எங்க நீ தோத்த? எது உனக்கு சஞ்சலத்தை உண்டாக்கிச்சு? எந்த இடத்துல நீ தவிப்போடு கடந்து வந்தியோ, கர்த்தர் அத்தனையும் மாற்றுகிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகிறது. உனக்கு விரோதமாய் உன்னை விழுங்கின அத்தனை கூட்டத்தையும் இந்த பாலைவன வாழ்க்கையை கர்த்தர் ஜெயமாக்குகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.